உங்கள் உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்குதுன்னா நாலே விஷயத்தில் செக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நைட்டு படுத்தோம் தூக்கம் வரணும். அடுத்தது பசிச்சு சாப்பிட்றது. பசிக்கவே இல்லை சார் அப்படின்னாலும் அதில் ஏதோ ஒரு ஹார்மோன் சுரக்கலை, கட்டில் வந்து உங்களுக்கு ஒரு இஷ்யூ இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது உடல் வளையும் தன்மை. உடல் உறுப்புகள்லாம் அப்படி சுருங்கி விரியும் பொழுது ஹார்மோன் சுரக்க ஆரம்பிச்சிடும். இதில் வந்து உங்களுக்கு இன்னபிலிட்டி இருக்கா அப்படின்னு பாருங்க. இந்த மாதிரி பசி, தூக்கம், கழிவு நீக்கம், திட திரவ வாயு கழிவுகள் நல்லா வெளியே போகுதா டெய்லி அன்றாடமா, அது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. உங்கள் உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்குதுன்னா நாலே விஷயத்தில் செக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நைட்டு படுத்தோம் தூக்கம் வரணும். அதாவது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துலனாச்சும் தூக்கம் வந்துடணும். ரொம்ப புரண்டு புரண்டு படுக்கிறீங்கன்னா ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸில் இருக்கீங்க. இது வந்து கண்டினியூவாகவும் இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு நாள் ஏதோ அலைச்சல்ல உங்களுக்கு அப்படி இப்படி இருக்குது அப்படின்னாலும் தூக்கம் வந்து ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரத்தில் வந்துடணும். ஆழ்ந்த தூக்கத்தில் ஒரு அஞ்சு மணி நேரம்னாச்சும் இருக்கணும். இது ஒரு டெஸ்ட். அடுத்தது பசிச்சு சாப்பிட்றது. பசிக்கவே இல்லை சார் அப்படின்னாலும் அதில் ஏதோ ஒரு ஹார்மோன் சுரக்கலை, கட்டில் வந்து உங்களுக்கு ஒரு இஷ்யூ இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது உடல் வளையும் தன்மை, எக்ஸசைஸ். காலையில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருப்பாங்களே, கை காலை நல்லா ஆட்டி கீழே குனிஞ்சு பெருவிரலை தொடுறது, தோப்புக்காரனை பார்த்து போடுறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு உடம்பு கசக்கப்படும் பொழுது எல்லா ஹார்மோனும் வந்து உங்களுக்கு தேன் கூட்டில் தேனை புளியிற மாதிரி நம்ம உடல் உறுப்புகள்லாம் அப்படி சுருங்கி விரியும் பொழுது ஹார்மோன் சுரக்க ஆரம்பிச்சிடும். இதில் வந்து உங்களுக்கு இன்னபிலிட்டி இருக்கா அப்படின்னு பாருங்க. அது இல்லாமல் நல்ல ஒரு பிரிஸ்க் உடல் நாள் முழுவதும் சோர்வடையாமல் சாப்பிட்டோன்னே வந்து டயர்டாக வருது, தூங்க வருது நிறைய பேத்துக்கு மதியானத்தில், இல்லை பா காலையில் சாப்பிட்டோன்னே தூக்கம் வருது. இதெல்லாம் வந்து என்னென்னா பிளட்ல வந்து உங்களுக்கு அதோட குவான்டிட்டி கம்மியாயிருச்சுன்னு அர்த்தம். ஸோ ரத்த வெறுத்தி உங்களுக்கு பற்றாக்குறையாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி பசி, தூக்கம், கழிவு நீக்கம், ஒன் டூ த்ரீ திட திரவ வாயு கழிவுகள் நல்லா வெளியே போகுதா டெய்லி அன்றாடமா, அது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மூன்று நான்கு விஷயத்தை நம்ம வந்து நல்லா இருக்கு அப்படின்னாவே நீங்களே லேப் டெஸ்ட் மாதிரி உங்க உடம்பு தான் முதல் அறிகுறி. ஒரு டாக்டர்கிட்ட போறீங்கன்னா உங்க உடம்பு சொல்லி தான் நீங்க முதல்ல போறீங்க. ஸோ நம்ம செம்பவள பானம் எடுக்கிறவங்ககிட்ட நாங்கள் முதல்ல அதான் கேட்போம், சார் உங்களுக்கு உடம்புல என்ன அறிகுறி இருக்குது, இது சாப்பிட்டதுக்கப்புறம் உடம்புல என்னென்ன அறிகுறி மறைஞ்சது இல்லை மாறாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் எங்களோட முதல் கொஷினாக இருக்கும். ஸோ இதுதான் உடல் வந்து நமக்கு ஃப்ளெக்சிபிலிட்டியும் ஜீரணமும் தூக்கமும் உடல் ஒத்துழைப்பும் இது நல்லா இருந்தாலே நம்ம உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஆரோக்கியத்தையும் செக் பண்ணுங்கள், நோயை மட்டும் செக் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.